ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கூகுளில் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. நார்மல் காலை வந்து இனிமேல் இப்படி ஸ்வைப் பண்ணி அட்டன் பண்ண முடியாது, இந்த மாதிரி ஸ்லைடு பண்ணி அட்டன் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இந்த அப்டேட் நிறைய பேருக்கு வந்து பிடிக்கல. இது மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது மட்டும் இல்லை, நீங்கள் ஃபோன் பண்ணலான்னு போட்டு டயல் பேடை கிளிக் பண்ணிங்கன்னா முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக 3 ஆப்ஷனும் இருக்கும், கான்டாக்டு, ரீசெண்ட்டு, டயல் பேடுன்ட்டு. இப்போ வந்திருக்கிற அப்டேட் வெறும் கீபோர்டு, ஹோம்னு இந்த மாதிரி தான் இருக்குது. இதுவும் நிறைய பேருக்கு பிடிக்கல. இது எப்படி பழைய மாதிரியே மாற்றிக்கிறது அப்படின்னு கேட்குறீங்க. அது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது எப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷன் இருக்குல்ல, அதில் போயிட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தாலோ இல்லை வேறு ஏதாவது வீடியோ வேணும், சூப்பர் தேங்க்யூன்னு ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி இந்த டைலரை இதே மாதிரி பழைய மாதிரி மாற்றிக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். உங்கள் ஃபோன்லேயும் இதே மாதிரி நீங்கள் மாற்றிக்க முடியும். எப்படின்னு உங்களுக்கு லைவாக சொல்லித்தரேன். இந்த புது அப்டேட் இருக்குல்ல, இந்த ஃபோனை நான் கையில் எடுத்துக்கிறேன், பார்த்துக்கோங்க. இந்த அப்டேட்டான ஃபோனு தான் இது. இந்த டைலர் எனக்கு பிடிக்கல, இதை நான் மாற்ற போகிறேன். இதே மாதிரி நீங்களும் மாற்றலாம். எப்படின்னு பார்க்கலாம். இதே மாதிரி நீங்களும் மாற்றிக்கணும்னா இப்போவே இந்த வீடியோ கீழே இன்ஸ்டாலுன்னு போட்டு டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த இன்ஸ்டாலுன்ற லிங்க்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக ப்ளே ஸ்டோர் தான் போகும், வேறு எந்த வெப்சைட்டும் போகாது. ஸோ அதை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. உள்ளே போனதும் ப்ளே ஸ்டோரில் இந்த மாதிரி வரும். இதில் நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா பீட்டா டெஸ்டர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் கீழே லீவ் அப்படின்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணி பீட்டா டெஸ்டர்லேருந்து வெளியே வந்துருங்க. சரிங்களா? வெளியே வந்ததுக்கப்புறம் மறுபடியும் மேலே போங்க. மேலே போனீங்கன்னா அன்இன்ஸ்டால் அப்டேட்டு அப்படின்னு இருக்கும். இப்போ என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு இந்த புதுசாக வந்திருக்கிற ஆப்ஷன் எதுவுமே தேவையில்லை அப்படின்னா அன்இன்ஸ்டால் அப்டேட் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அன்இன்ஸ்டால் அப்டேட் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை புதுசாக வந்திருக்கிற அப்டேட் எனக்கு வேணும்னா அப்டேட்ன்றதை கிளிக் பண்ணணும். உங்களுக்கு வேணான்றதுனால நீங்கள் அன்இன்ஸ்டால் அப்படின்றத கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணால் போதும், வேறு எதுவுமே பண்ண தேவையில்லை. போயிட்டு நீங்கள் நார்மலாக டைலரை பாருங்கள், பழையபடி மாறிட்டு இருக்கும். ஸோ இதே மாதிரி உங்களுக்கும் மாற்றிக்க முடியும். இப்போ கால் பண்ணி கூட காட்டுறேன் பாருங்கள். இப்போ வேறு நம்பர்லேருந்து எனக்கு கால் வருது. பார்த்தீங்கன்னா என்ன பழைய மெத்தடையும் இந்த ஃபோனில் வந்துருச்சு. நார்மலாக ஸ்வைப் பண்ணி என்னால் ஈஸியாக பேசிக்க முடியும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் கால் மட்டும் இல்லை, டயல் பேடையும் போயிட்டு பழைய மாதிரியே மாற்றிக்க முடியும். ஸோ இதே மாதிரி நீங்களும் மாற்றிக்கோங்க. இதுக்கு வேறு எதுவுமே இல்லை. வீடியோ கீழே இந்த ஓல்டு வெர்ஷனோட லிங்க் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள், ப்ளே ஸ்டோர் போகும். ப்ளே ஸ்டோரில் அன்இன்ஸ்டால் அப்டேட்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா போதும். ஒருவேளை எனக்கு இந்த புது அப்டேட்டே பிடிச்சிருக்கு ப்ரோ, ஆனால் எனக்கு இந்த அப்டேட் இன்னும் வரவே இல்லை, நான் எப்படி இந்த அப்டேட்டை வர வைக்கிறது அப்படின்னு கேட்பீங்க. அப்படின்னா நீங்கள் இந்த INSTALL பட்டனை கிளிக் பண்ணிங்கனாலும் ப்ளே ஸ்டோர் போகும். அதில் அன்இன்ஸ்டால் அப்படின்றதுக்கு பதிலாக வெறும் அப்டேட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த புது ஆப்ஷன் வந்துடும். ஸோ வேணான்றவங்க அன்இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க, வேணுன்றவங்க INSTALL பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும், லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட்டுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் தெளிவாக ரிப்ளை பண்ணுறேன். பிடிச்சிருக்குன்னா thank you, super அந்த மாதிரி ஏதாவது பாசிட்டிவாகவும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு புரியலைன்னா திரும்பவும் வீடியோ பாருங்கள், புரியும்.